வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு என்ன செய்ய போறோம் பார்த்தீங்கன்னா, வீட்டில் வேஸ்ட்டாக கிடக்கிற இந்த மாதிரி பிவிசி பைப்பும் இதை மாதிரி ஒரு டின்னையும் வச்சு ஃபிஷ் ட்ராப் தாங்க செய்ய போகிறோம். இந்த ஃபிஷ் ட்ராப் செஞ்சு இதில் மீனை பிடிச்சி பொரிச்சு இல்லை வறுத்து வித்தியாசமாக இன்னைக்கு சமைச்சு சாப்பிட போகிறோம். முதல்ல ட்ராப்பை செஞ்சிடலாம் வாங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு வாளி எடுத்துக்கங்க, பிளாஸ்டிக் வாளி மூடியோட இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கங்க. நண்பர்களே, அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிவிசி பைப் வேணும். அது மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எல் பெண்டோட கோத்துருக்கிற மாதிரி வாங்கிங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தன் வீட்டில் கடந்தது, ஏன் நேரமா என்னமோ தெரியல, இந்த பெண்டோட இருந்தனால அப்படியே தூக்கிட்டு வந்துட்டேன் நானே. பார்த்தாலும் தெரியும், ஒரு இது பெருசாக ஒரு இது சின்னதாக இருக்கும், அறுத்து எடுத்துட்டு வந்துட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆக்ஸா பிளேடு, இதை கட் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து பைப் வாங்குனீங்கன்னா இவ்வளோ பெருசு நமக்கு வந்து தேவையில்லை, இவ்வளோ இதுலேருந்து இவ்வளோ தூரம் இருந்தாலே போதும். அதனால இந்த சைஸை நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த சைஸுக்கு வாங்கிங்க. ரெண்டுத்தையும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு ரெண்டு பைப்புமே. இப்போ அடுத்து என்ன செய்ய போறோம் பார்த்தீங்கன்னா, இந்த டின்னு மேலே பார்த்தீங்கன்னா ரெண்டுத்தையும் நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ண போறோம். இந்த சைடு ஒன்று பார்த்தா மாதிரி, இந்த சைடு ஒன்று பார்த்தா மாதிரி நம்ம வந்து ஹோல்ஸ் போட்டு அது உள்ள நம்ம வந்து செட் பண்ணி வைக்க போறோம். ஆல்ரெடி இங்கே ஒரு ஓட்டை இருக்கு, இதில் வச்சு பார்ப்போம். பா கரெக்டாக இருக்குதுங்க. இந்த பைப்பில் சைடில் மட்டும் அப்படியே எம்சியில் வச்சு அப்படியே ஒட்டி அப்படியே கேப்பெல்லாம் அடைச்சிட வேண்டியதான், உள்ள தண்ணி போகாத மாதிரி இது வழியா. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மார்க் பண்ணியாச்சு. இதில் ஓட்டையை போட்டு இந்த பைப்பை அதில் சொருவ போகிறோம். நண்பர்களே, மேலே இருக்கிற மூடி பார்த்தீங்கன்னா ரொம்ப அடர்த்தியான பிளாஸ்டிக், அதனால கட் பண்ண முடியல இந்த பிளேடை வச்சுட்டு. அதனால சொல்லிட்டு ஹீட் பண்ணி நான் வந்து கட் பண்ணுறேன். சின்ன பசங்க யாரும் இது வந்து ட்ரை பண்ணாதீங்க. வீட்டில் யாராச்சும் அப்பா அம்மா இருந்தால் அவங்கள்ட்ட சொல்லி கட் பண்ண சொல்லுங்க. கத்தியை ஹீட் பண்ணி கட் பண்ணால் வெண்ணெய் மாரி அப்படியே கட் ஆகுங்க. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா மார்க் பண்ண இடத்துல ஓட்டையை போட்டாச்சு கட் பண்ணி. இப்போ இதில் வந்து நம்ம பிவிசி பைப் வந்து செட் பண்ண போகிறோம். நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா அது வந்து ஓட்டை போட்டிருக்கோம் பாருங்க. இந்த ஓட்டை போட்ட சைட்லலாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஓட்டை, 4 ஓட்டை வந்து போட்டிருக்கோம். வந்து கம்பியை உருக்கி உள்ள ஓட்டை போட்டு வச்சிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒயர் டேக் இருக்கு பாருங்க, அதை வந்து இதுலேயும் ஒரு ஓட்டை போட்டு இதோட இதோட கனெக்ட் பண்ணி வச்சிருக்கிறேன். பிடிச்சி இழுத்தா டைட்டாகி அப்படியே இருக்கிற மாதிரி. எதுக்குன்னா அப்போ தான் வந்து இது கைண்டு போகாம நல்லா ஸ்ட்ராங்காக அதிலே ஒட்டிகிட்டு இருக்கோம். இதில் இருக்கிற கேப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா எம்சியில் வச்சு அப்படியே வந்து சுற்றி ஒட்டிடுவோம். நண்பர்களே, ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா ஒயர் டேக்கை போட்டு நல்லா வந்து முறுக்கியாச்சு. பார்த்தாலே தெரியும், அசைக்க முடியாது, அந்த அளவு நல்லா டைட்டாக மாட்டியாச்சு. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து நம்ம வந்து ஓட்டை போட போகிறோம். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து தண்ணி போயிடுச்சுன்னு வச்சுங்களேன், அதுக்கப்புறம் வந்து அது தண்ணி வந்து நம்ம மேலே தூக்கும் போது அந்த தண்ணியெல்லாம் வடிகிறதுக்காக நம்ம வந்து சின்ன சின்ன ஓட்டை போட்டு வைக்க போகிறோம்.
என்னடா அது, இது உள்ள மீன் மாட்டினா சும்மா வந்துடாது வெளியே.
ஆமாம், அது இதுல இப்படியே எடுத்துகிட்டு போய் தண்ணி உள்ள போட்டிங்கன்னா வெளில தான் வரும்.
ஆ
இதுக்கப்புறம் தான் ஒரு ட்ரிக்கே இருக்குது. அது வந்து இந்த ட்ரிக்கை செஞ்சால் தான் உள்ளே போகிற மீன் திரும்ப ரிட்டன் வந்து வெளியே வராமல் அதிலே மாட்டிக்கும். அப்படி செஞ்சால் தான் மீனை பிடிக்க முடியும், இல்லைன்னா மீன்லாம் ஓடிவிடும்.
ஏன்டா ஸ்க்ரூ டிரைவர் போட்டு ஹீட் பண்ணிட்டு இருக்க?
ஒன்றும் இல்லை ஆமாம்மா, இதில் வந்து ஓட்டை போட போகிறோம் இப்போ. ஏன்னா தண்ணி உள்ளே போயிடுச்சுன்னா தூக்கும் போது வெயிட்டாக இருக்கும்ல, எல்லா தண்ணியும் வடினுங்கிறது.
Super darling.
நண்பர்களே, ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா கீழே ஃபுல்லாக வந்து ஓட்டை போட்டாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒரு எக்ஸ்ரே ஷீட் எடுத்துருக்கிறேன். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த பைப்பு உள்ளே இருக்கிற ஓட்டை இருக்கு பாருங்க, அந்த ஓட்டை உள்ள இந்த இது உள்ளே போகிற அளவுக்கு நல்லா சைஸாக நம்ம வந்து மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கணும். ஏன்னா வந்து கரெக்டாக உள்ளே போகணும், அந்த மாதிரி நம்ம வந்து சைஸ் படி எடுத்துக்கணும். ஆல்ரெடி நான் பார்த்தீங்கன்னா மார்க் பண்ணி வச்சிருக்கேன். அந்த மார்க் பண்ண தான் நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா எக்ஸ்ரே ஷீட் கட் பண்ணி எடுத்தாச்சு. ரெண்டு ஷீட் கட் பண்ணியிருக்கேன். ஏன்னா வந்து ரெண்டு சைடு ஹோல்ஸ்லேயும் வந்து வச்சு வைக்கிறதுக்கு. இது எப்படி வைக்க போறோம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடில் ஓட்டை போட்டு ஒரு நரம்பை வந்து இப்படி எடுத்துருக்கிறேன். இது அப்படியே எடுத்து மேலே இருக்கிற ரெண்டு ஓட்டையில் விட்டு கட்டிக்கிறேன் இதை. நண்பர்களே, ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து நம்ம தீனியை போட்டோம்னா மீன் வந்து சாப்பிட்றதுக்காக உள்ளே போவோம். உள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா இந்த ஷீட்டை தள்ளிட்டு உள்ளே போயிடும். அதே ரிட்டன் இதே மாதிரி தள்ளிட்டு வராதாடான்னு கேட்பீங்க. அதுதான் ட்ரிக்கே இருக்குது. ரிட்டன் வரும்போது பார்த்தீங்கன்னா இதை குச்சை நம்ம பல்லு குத்துரு குச்சிருக்கு பாருங்க, அது வந்து கீழே இது மாதிரி நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருவோம். அது திரும்ப மீன் வெளியில வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஷீட்டை வந்து தள்ளுவோம். தள்ளும் போது பார்த்தீங்கன்னா அந்த குச்சியில் அந்த ஷீட்டு பட்டு அப்படியே ஸ்டக்காகி நின்றுடும். இதுக்கு மேலே வெளியில வராது அந்த ஷீட்டு. இது ஒரு ட்ரிக் மாரி தான். ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா ரெண்டு சைட்லையும் நம்ம வந்து கட்டியாச்சு. இது உள்ள அப்படியே தீனியை போட்டு தண்ணியில் இறக்கிட்டா போதும். நம்ம வந்து கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து பார்த்தா மீன் மாட்டிருக்கா இல்லைன்னு பார்த்துடலாம். கண்டிப்பாக மாட்டோம், போட்டு பார்ப்போம். இந்த சைட்லையும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஷீட்டை வச்சு கட்டியாச்சு. அதே மாதிரி அந்த சைட்லையும் நம்ம வந்து கரெக்டாக அதே மாதிரி வந்து கட்டியாச்சு. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு நம்மளோட வேலை. இதில் வந்து உள்ள தீனியை போட்டு அப்படியே இறக்க வேண்டியதான். வாங்க போ.
நண்பர்களே, ஒரு வழியா பாத்தீங்கன்னா நம்மளோட ட்ராப் செம்மையா ரெடி ஆயிடுச்சு. ஆனா இங்க வைக்க போறது இல்ல, இந்த வாய்க்கால்ல வச்சோன்னு வச்சுக்கலாம் தண்ணி ஓட்டத்துல வந்து அடிச்சுட்டு போயிடும், நம்ம தேட முடியாது. அதனால சொல்லிட்டு யாரும் குட்டியாச்சா இல்லைன்னா குளமாச்சும் இருந்ததுன்னா நைஸா அது உள்ள வச்சு அமுக்கிட்டு தீனியை போட்டு உள்ள வச்சு அமுக்கணும்னு வச்சுக்கலாம், ஃபுல்லா மூடிடும், உள்ள இருக்கிறதே தெரியாது. அவன் போனதுக்கு அந்த கொள்ளைக்காரங்க போனதுக்கு அப்புறம் நைஸா போயிட்டு அப்படியே திருட்டுத்தனமா தூக்கிட்டு வந்து பார்த்தா உள்ள மீன் இருக்கும். இப்போ யார் வீட்டு குட்டையாச்சும் போய் தேடி உள்ள வச்சுட்டு வந்துடும் வாங்க. இது உள்ள இருக்கிற அட்டையை அப்படி மேலே வச்சுட்டு அப்படியே தீனியை நம்ம வந்து உள்ள போட்டு விட்டுற வேண்டியதான். அது உருண்டை அப்படியே கீழே ஓடி போய் விழுந்துரும். அடுத்த உருண்டை அவ்வளோதான், விழுந்துருச்சு. அடுத்த உருண்டை அவ்வளோதாங்க. கடைசியில் இருக்கிற உருண்டையை வலிச்சு நக்கிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். நண்பர்களே, ஒரு வழியா பார்த்தீங்கன்னா உள்ள வந்து நிறைய தீனியை போட்டாச்சு மீன் திங்கிறதுக்கு. இப்போ வந்து குட்டை உள்ள இறக்க போறோம். நம்மளோட நத்த குட்டைக்கு தான் வந்திருக்கோம். நிறைய மீன் இருக்கு உள்ள, அதுதான் பிடிக்க போறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு கயிறு எடுத்து வந்து கட்டி வச்சிருக்கேன். எதுக்குன்னா தண்ணி உள்ள இறக்குனதுக்கு அப்புறம் அடையாளம் தெரியறதுக்காக வந்து இறக்கி வச்சிருக்கேன். அது வந்து இன்னொரு குச்சை பார்த்தீங்கன்னா இங்கே முளைக்குச்சி வந்து இங்கே ஆட்டுக்கு ஆட்டிக்கிற மாதிரி அடிச்சு வச்சிருவோம். நம்மளோட ட்ராப்பை வந்து இப்போ தண்ணி உள்ள வைக்க போறோம். அதுக்கு முதல்ல பார்த்தீங்கன்னா இப்படி சாச்சி முதல்ல தண்ணியை முண்டுக்கணும்.
சாட்சி முதல்ல ஏற்றிடணும்.
சாச்சி இந்த குழா வழியா தண்ணியை உள்ள விட்டுருக்கணும் ஃபுல்லா. கயிறை பார்த்தீங்கன்னா இங்கே முளைக்குச்சியில வந்து அடிச்சு வச்சிருக்கிறேன். எங்க ஆத்தா இன்னும் கொஞ்சம் நேரத்துல வந்து முளைக்குச்சை காணும் தேடுவான். அதுக்குள்ள மீனை பிடிச்சிட்டு ஓடி போடுவான்.
உள்ள வச்சாச்சு.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட உள்ள இறக்கியாச்சு. இப்போ ஒரு 2லேருந்து எல்லாம் 3 மணி நேரம் நம்ம கழிச்சு வந்து பார்த்தோம்னா மீன் வந்து கண்டிப்பாக மாட்டிருக்கோம். நீங்கள் வந்து போடுறதா இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து நைட்டில் போட்டு விட்டுட்டு விடிய காலையில் வந்து எடுத்தீங்கன்னாலும் நிறைய மீன் மாட்டிருக்கோம். இப்போ நம்ம போட்டாச்சு, கொஞ்சம் நேரம் கழிச்சு வந்து பார்ப்போம்.
ஆமாம்,
நண்பர்களே, ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து உள்ள ட்ராப்பை வச்சு ஒரு 3 மணி நேரம் ஆயிடுச்சு தண்ணிக்குள்ளே வச்சு. வீட்டில் போய் சோறு தின்ட்டு வந்துட்டேன். போயிட்டு இப்போ போயிட்டு மாட்டிருக்கா இல்லையான்னு பார்த்துக்கலாம் வாங்க. நம்மளோட ட்ராப் தான் தெரியுது பாருங்க, ட்ராப்பு தான் இருக்குது. இறங்கி மெதுவாக போவோம். மாட்டியிருக்கா என்னன்னு தெரியல. வா, தண்ணி வெயிட்டா இருக்குங்க, இழுக்க முடியல. ஐயா எப்பா, ஐயோ என்ன வெயிட்டா இருக்கு.
இப்போ புடி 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 புடி.
மீன் மீன் இருக்கா என்னன்னு தெரியல, பாப்போம் இருங்க. தண்ணியெல்லாம் வடிக்கணும் முதல்ல. அப்பாடி செம்ம வெயிட்டுங்க. இப்போ மீன் இருக்கா என்னன்னு தெரியல. தண்ணி கருப்பா இருக்கனால ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. உள்ள எட்டி பார்த்து இப்போ பார்த்தீங்கன்னா மூடியை வந்து திறக்க முடியாது. இந்த 2 ஓட்டை வழியாக தான் நம்ம வந்து பார்க்கணும். இதை கைட்டிட்டு தான் பார்க்கணும் உள்ள இருக்கா இல்லையானே.
மீன் உள்ள இருக்கு மக்களே.
நண்பர்களே இங்க பாருங்க, மீன் மாட்டிருக்கு. ஐயோ இங்க பாருங்க, தெரியுது
ஐயோ, வேற
ஒன்றுமே தெரியல, ஒன்றுமே
உள்ள
லெவல் மீன்லாம்
தெரியல,
லைட்டு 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 கரெக்டாக
மாட்டிருக்கு.
தெரியலடா.
அடிவோமா?
அதை எடுத்துட்டு கொட்டுறா,
கொட்டுட்டுமா?
ஆ ஏய் போடும் நண்பர்களே பாருங்க, வேற லெவல்ல மீன் எல்லாம் ஆட்டி இருக்குது.
கொட்டு. கொட்டு.
வா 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 வா.
ஐயோ இங்க பாருங்க,
வா,
பாருங்க நண்பர்களே,
சூப்பரா டேய்,
எல்லாம் உயிரோட இருக்குங்க.
இது பாரு
சூப்பரா சூப்பரா சூப்பரா.
ஐயோ ஏய் இங்க இங்க இங்க.
பாருங்க நண்பர்களே,
ஐயோ உயிரோட வெறா மீன்
என்ன மீன்?
பாருங்க உயிரோட.
மாட்டி இருக்குது.
ஏய், உழுவ மீன் மாட்டிருக்கே.
வெறா மீன் அது, வெறா மீன் தவிர உழுவ மீனா பாக்காரு.
வேற மீனா?
மக்களே
வெறா மீன் கட்டு தெரியுதா இல்லையா? உழுவ மீனுக்கிற.
இது ஒரு நிமிஷம் இப்படி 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 மேலே அப்படி.
ஐயோ இங்க பாருங்க எவ்வளவு சென்னல் மீனை பாருங்க.
மக்களே இங்க பாருங்க,
எல்லாமே சென்னல் குட்டி எவ்வளவு காண மாட்டிருக்கு பாத்தீங்களா? இங்க பாருங்க.
சென்னல் குட்டி.
ஐயோ பா
இதை பாருங்க, அதோட சோறுலாம் சாப்பிட்டுருக்கு பாருங்க. நம்ம போட்ட அந்த தீனி
வேற மீன் இருக்கா? தோ ஒண்ணு மாட்டி இருக்கு பாரு கையில. ஒரு குறவை குட்டி வச்சிருக்கான் பாரு.
தோ ஒன்று இருக்கு பாருங்க சென்னல். இதோ பாருங்க, இங்க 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 ரெடி தனியா.
ஏ குறவை குட்டி ஒண்ணு மாட்டி இருக்குது.
இங்க பாத்தீங்கன்னா துள்ளி ஓடுறாரு.
வை வை வை.
இருக்காரு.
இங்கே காட்டுறா, லைட்டர்ரா.
ஐயா பியா.
ஐயோ இங்க பாருங்க எல்லாம் நின்றுட்டு தப்பிக்கிறாங்க நைஸா. மண்டே மறைக்காதீங்க சரி வந்து பாரு. இங்க பாருங்க எல்லாமே உயிரோட இருக்குங்க. இப்ப வேற மீன்லாம் மாட்டுமான்னு எனக்கே இங்க டவுட். நண்பர்களே நான் நினைச்சு கூட பார்க்கல. இங்க பாருங்க இந்த டிராப்ல மீன் வந்து மாட்டுமா என்னன்னு டவுட்டோட தான் நான் வச்சானா. உண்மையிலே சொல்றேன் மீன் மாட்டி இருக்குங்க.
இங்க பாருங்க மீன் மாட்டு.
அதுவும் பாத்தீங்கன்னா சன்னல் மீன் எவ்வளவு காண மாட்டி இருக்கு பாருங்க. ஒரு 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 குறவை மீன் வச்சு இது வெறா மீன் ஒண்ணு ஒரு குறவை மீன் ஒண்ணு மாட்டி இருக்குது.
அதே மாதிரி விரலோட குட்டி பாருங்க,
நினைச்சு கூட பார்க்கலங்க. உண்மையிலே சொல்றேன் இந்த ட்ராப் வந்து கண்டிப்பா இந்த மாதிரி ட்ராப் நீங்க செஞ்சு வச்சீங்கன்னா கண்டிப்பா மாட்டோம். உங்க ஊர் குளம்போ குட்டையிலையோ இந்த மாதிரி செஞ்சு எடுத்துட்டு போய் வச்சுட்டு அடுத்த நாள் காலைல பாத்தீங்கன்னா கண்டிப்பா மீன் மாட்டிருக்கும். இங்க பாருங்க உயிரோட இருக்குங்க எல்லாமே. பா கையில குத்துதுங்க முள்ளு.
அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கு மீன்.
எல்லாம் இங்க பாருங்க எவ்வளவு பெரிய மீன்லாம் மாட்டிருக்கு பாருங்களாங்க. இந்த மீனை பாத்தீங்கன்னா நிறைய மீன் பிடிச்சிருக்கோம். இருந்தாலும் இந்த மீனை வந்து சமைக்க முடியாது இப்ப. ஏன்னா வந்து ரொம்ப இருட்டிடுச்சு. நான் வீட்லயும் சோறு தின்ட்டு வந்துட்டேன். அதனால சொல்லிட்டு இந்த மீனை வச்சு இப்போதைக்கு சமைக்க முடியாது. இந்த மாதிரி ட்ராப் வேணா நீங்க வந்து செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணிடுங்க. இதே மாதிரி வீடியோ உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட வில்லேஜ் ஃபுட் சஃபாரி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
அடுத்த வீடியோ உங்களுக்கு வரும். ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க.